ஹாய் TNPSC Dreamers, நம்ம இன்றைக்கி 1 minute revisionல பழமொழி 400 பார்க்கலாம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி 400. அதாவது கல்வியோட சிறப்பை பற்றி கூறுறதுனால நம்மளுக்கு பழமொழி 400 தான் வரும். அதோட ஆசிரியர் மூன்றிறை அரையனார். இதில் மூன்றரைங்கிறது ஊர் பெயரை குறிக்கும், அரையன்கிறது அரசன் அல்லது புலவரின் குடிப்பெயரை குறிக்கும். பழமொழி 400 பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் தான் ஒன்று. இதில் எத்தனை பாடல்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்கும். இதில் எந்த பாவகை இருக்கும் பார்த்தீங்கன்னா வெண்பா பாவகைனால எனக்கு வெண்பா பாவகை இருக்கும். ஆற்றுனா வேண்டது இல் பொருள். இந்த பழமொழியின் பொருள் ரிப்பீட்டட் கொஷின். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. அடுத்த கொஸ்டின் புக் பேக். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரிமகள். இது வந்து பழமொழி 400 தான். மூன்று அரையனார் தான் இதை எழுதியிருப்பாங்க. பாரியின் மகள்கள் யாருன்னா அங்கவை, சங்கவை. ஸோ இதில் இடம்பெற்றுள்ள பழமொழி இந்த பாடல் வந்து ஒன்றிரா முன்றிலோல். இது ஒரு TNPSC question, ஒன்றிரா முன்றிலோ இல். நெக்ஸ்ட்டு பழமொழி 400 எந்த நூற்றாண்டை சேர்ந்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு. எந்த சமயத்தை சார்ந்ததுன்னா சமண சமயம். எந்த நூற்றாண்டு? 4ஆம் நூற்றாண்டு. எந்த சமயம்? சமண சமயம். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இது மேலே விஷயம் தான். இதில் ஆற்றுனாங்கிறது வழிநடை உணவு. ஆற்றுனா வழிநடை உணவு. ஸோ இந்த கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகள் என்ற பாடல் வந்து மூன்றர் அரையனார் எழுதினது. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டானா பழமொழி 400. ஸோ இதுக்குரிய பழமொழி கண்டறியினா ஆற்றுனா வேண்டுவதில். அடுத்து பொன் திறந்து கொண்டு புகவானில். புகவானா உணவு. புகவானா உணவு. அறமோ நரினர்க்கென்று இது வந்து பழமொழி. இதில் எத்தனை அதிகாரங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா 34 அதிகாரம் இருக்கும். முப்பெரும் அறநூல்களில் ஒன்று வந்து பழமொழி 400. பழமொழி 400 ஒவ்வொரு பாட்டிலையும் இருந்து எத்தனை பழமொழி இடம்பெறும்னா ஒரு பழமொழி இடம்பெறும். ஸோ நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா பழமொழி 400 தான். ஸோ இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதோட வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி, முதுசொல் அண்ட் உலக வசனம் மூணு. இது தொல்காப்பியர் பழமொழி எவ்வாறு குறிப்பிடுனா முதுசொல் குறிப்பிடுறாரு. Thanks for வாட்சிங். Kindly subscribe.